Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் 19வது நாளுக்கான திருக்குறள் இனியவை கூறல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்குறள் அறத்துப்பாலில் 10வது அதிகாரமாக இருக்குது. இந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா 6th old book 3rd டேர்மில் இருக்குது. இனியவை கூறல்னா நம்ம இனிமை பயக்கும் சொற்களை பேசணும். மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் போது நம்ம இனிய சொற்களை மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திருக்குறள்: இன்சொலல் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச்சொல். இந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா அன்பு நிறைஞ்சு பேசுபவங்களுடைய வாய் சொற்கள் வஞ்சனை இல்லாத இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பொருள்: அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன் சொற்களாகும். ஈரம்னா அன்பு, அலையி கலந்து, படிறுனா வஞ்சம், செம்பொருள் மெய்ப்பொருள். இரண்டாவது திருக்குறள்: அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம மனம் விரும்பி பொருட்களை கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறதை விட அவங்கக்கிட்ட முகமலர்ந்து பேசுவது நல்ல மகிழ்ச்சியை தரும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. பொருள் பார்த்தீங்கன்னா உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது. முகம் மலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்களை கூறுதல் அதனை விடவும் நல்லது. அகன்னா அகம் உள்ளம், அமர்னா விருப்பம், அமர்ந்து விரும்பி, முகன்னா முகம், இன்சொல் இனிய சொல், இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன். மூன்றாவது திருக்குறள்: முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினிதே அறம். இப்போ நம்மளை பார்க்க வருபவங்களை நம்ம பார்த்ததும் அவங்கக்கிட்ட முகமலர்ந்து இனிய சொற்களை பேசுறது தான் சிறந்த அறம்னு வள்ளுவர் சொல்கிறாரு. பொருள் பார்த்தீங்கன்னா முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இன் சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். அமர்ந்துனா விரும்பி, அகத்தானாம் உள்ளம் கலந்து, இன் சொலினிதே இனிய சொற்களை பேசுதலே.
நான்காவது திருக்குறள்: துன்புறுவும் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறுவும் இன்சொலவர்க்கு.
இப்போ எல்லாரிடமும் நம்ம இனிய சொற்களை பேசுகிறதால நமக்கு துன்பம் என்னும் வறுமை அணுகாதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொருள் பார்த்தீங்கன்னா எல்லோரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுவோரிடம் துன்பம் தரும் வறுமை அணுகாது. துன்புருவும் துன்பம் தரும், துவ்வாமை வறுமை, யார் மாட்டும் எல்லாரிடமும்,
இன்புறுவும் இன்பம் தரும். ஐந்தாவது திருக்குறள்: பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற.
நம்ம மற்றவங்க கிட்ட பணிவாகவும் இனிய சொற்களை பேசுவதும் தான் உண்மையான அணிகலன் ஆகும். வேறு எந்த அணிகலன்களும் அழகை தராதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. பொருள் பார்த்தீங்கன்னா, பணிவு உடையவனாகவும் இன்சொல் பேசுபவனாகவும் விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் ஆகும். உடல் அழகுக்காக அணியும் பிற எல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகா. ஒருவருக்குனா ஒருவனுக்கு, அணி அழகுக்காக அணியும் நகைகள். ஆறாவது திருக்குறள், அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். பிறருக்கு நன்மை பயக்கக்கூடிய, அதாவது நன்மை தரக்கூடிய இனிய சொற்களை பேசுறது தான் சிறந்த அறம்னு சொல்றாங்க. பொருள் பார்த்தீங்கன்னா, பிறர்க்கு நன்மையானவற்றை விரும்பி இனிய உடைய சொற்களை சொன்னால் பாவங்கள் தேய்ந்து குறையும், அறம் வளர்ந்து பெருகும். அல்லவைனா பாவம், நாடினா விரும்பி. ஏழாவது திருக்குறள், நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைபிரியாச் சொல். பிறர்க்கு நன்மை தரக்கூடிய இனிய சொற்களை பேசுறதால நமக்கு இன்பம் கிடைக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொருள் பார்த்தீங்கன்னா, பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும். நயன் ஈன்றுனா நல்ல பயன்களை தந்து, நன்றி நன்மை, பயக்கும் கொடுக்கும், தலைப்பிரியா சொல் நீங்காத சொற்கள். திருக்குறள், சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். பிறருக்கு துன்பத்தை தரக்கூடிய சொற்களை பேசாம இனிய சொற்களை மட்டும் பேசுறவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இந்த பிறவியிலையும் மறுபிறவியிலையும் இன்பத்தை கொடுக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொருள் பார்த்தீங்கன்னா, பிறர்க்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுபிறவிக்கும் இப்பிறவிக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும். சிறுமைனா துன்பம், மறுமை மறுபிறவி, இம்மை இப்பிறவி. ஒன்பதாம் திருக்குறள், இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொற்களை பேசுறதால நமக்கு இன்பம் கிடைக்கும்னு அறிஞ்சும் பிறரிடம் கடுஞ்சொற்களை பேசுவது தவறான செயல்னு சொல்றாங்க. பொருள் பார்த்தீங்கன்னா, இனிய சொற்கள் இன்பம் உண்டாக்குவதனை கண்ட பின்னும் ஒருவன் கடுஞ்சொற்களை பேசுவது ஏனோ. இனிதீன்றல், இனிது கூட்டல் ஈன்றல், ஈன்றல்னா தருதல் உண்டாக்குதல், வன்சொல் கடுஞ்சொல், எவன்கொலோ ஏனோ. பத்தாவது திருக்குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நம்ம பிறரிடம் பேசும்போது இனிய சொற்களை பேசாம துன்பத்தை தரக்கூடிய கடுஞ்சொற்களை பேசுவது கையில் கனியை வைத்துக்கொண்டு காய்களை உண்பதை போன்றதுன்னு சொல்லியிருக்காரு. பொருள்: இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும்போது துன்பம் தரும் கடுஞ்சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும்போது காய்களை விரும்பி உண்பதை போன்றது. கவர்தல்னா நுகர்தல், அற்று அது போன்றது.
Thanks for வாட்சிங்.